Hello friends, welcome to ithuungalsamayal. இன்றைக்கி நார்த் இந்தியன் ஸ்டைலில் வெண்டைக்காய் மசாலா எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸ் தான், ரொம்பவே ஈஸி, டேஸ்டி. வாங்க வெண்டைக்காய் மசாலா ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். ஒரு 7-8 வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாமே நல்லா காஞ்சிடணும். அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு நூல் மாதிரி வந்துருங்க, நூல் நூலாக. இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடலை மாவு இருக்கு இல்லையா, அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லா இதுலேயுமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஹோட்டல்ல எல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நார்மலாக நம்ம கட் பண்ணிவிட்டு குழம்புல அப்படியே சேர்த்துருவோம். அந்த மாதிரி செய்யாமல் இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காயை, அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்லா கோட் மாதிரி ஆயிரும். இன்னொன்று வந்து உங்களுக்கு நல்லா வெந்துருங்க, இதிலே பாதி குக் ஆயிரும். இப்போ அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. மறுபடியும் இதில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா எவ்வளோ உங்களால் குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை ஒரு டீஸ்பூன் நிறைய எடுத்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் பச்சை வாசனை போகிற அளவு இது வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் நான் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் நார்மலாக கிடைக்கிற மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா, அதை கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு நீங்கள் எவ்வளோ சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 வெண்டைக்காய்க்கு 1 டீஸ்பூன் கரெக்டாக இருக்குங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் தான் மசாலா எல்லாம் சேர்க்கணுங்க. அதுக்கு முன்னாடி சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை இருந்துகிட்டே இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா பொடி சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட்க்கு அப்புறம் தக்காளி இருக்கு இல்லையா, நாட்டு தக்காளி 2 தக்காளி சைஸ் வந்து கொஞ்சம் சிறுசாக தான் இருந்துச்சு. 2 தக்காளியை நல்லா பேஸ்ட் மாதிரி அடித்து இதில் சேர்த்தாச்சு. இதுக்கு நம்ம புளி தண்ணி எதுவும் ஊற்ற போகிறதில்ல. இந்த தக்காளியோட புளிப்பு சுவையே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை அப்படியே விட போகிறோம். தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து மல்லி தலையோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் 1/2 டீஸ்பூன் மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ரொம்ப புளிச்சதாக இருக்கக்கூடாதுங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் பொழுது நல்லா க்ரீமியாக இருக்கும், அதனால தான் நம்ம சேர்க்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து உப்பு, உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டேஜ்லேயே செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்குது, நல்லா வத்திருச்சு எல்லாமே. அதனால் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், அதை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. மேலே பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காய் இதில் சேர்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வதக்குனனால உங்களுக்கு நூல் நூலாக வரும் இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே வராது. நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இதை பட்டரில் செய்யணும் அப்படின்னு நினச்சா கூட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம எண்ணெய் சேர்த்தோம் இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் பட்டரில் செய்யலாம், இல்லை கீழே கூட செய்யலாம். இதை வந்து 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிடலாம். 2 நிமிஷம் ஆயாச்சு. மேலே பாருங்களேன், எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. கரெக்டாக வெந்துருச்சு, நல்லா இருக்குது. நல்லா வாசனை வந்துட்டுருக்குங்க. இதை வந்து ஒரு சப்பாத்தி, பூரி, தோசை இல்லை சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லை ஒரு தயிர் சாதம் வச்சு இதை தொட்டு சாப்பிடலாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி வெண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பர் மசாலா பார்த்தாச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டாச்சு. நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், அங்கே போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.